சேகுவாரா புரட்சி என்றெல்லாம் சொல்லி கொண்டு வந்தவங்க இந்த ஜேவிபி. இன்றைக்கு அவர்களை பார்த்த ஒரு கேலி கூத்தாக தெரிகிறது சர்வதேச அரசியலில் பார்க்கிற பொழுது. ஏனென்றால் இவர்கள் ஒரு பொம்மை அரசாக இந்தியாவினுடைய தலைவர் ஒரு பௌத்த துறவியினுடைய காலிலே போய் மண்டியிடுகின்ற வைக்கிற அளவுக்கு அந்த இந்தியாவோடு சேர்ந்து அவர்கள் ஒரு பேரினவாத தன்மையோடு செயற்படுகிறதை நீங்க பார்க்கக்கூடியதா இருக்கு.
ஒரு புத்தவிகார உள்ளுக்கு வருதென்றால் அடுத்த சிங்கள குடியேற்றம் அல்ல, அந்த இடத்துல தாங்கள் புத்தர் வாழ்ந்தவர் பௌத்த நாடாக மாற்றுவதற்குரிய வேலை நடந்து கொண்டிருக்கு. இங்க பார்க்க போனா மோடியும் போய் ஆஹ் பிக்குவல் காலெல்லாம் விழுந்து கும்பிடுறார். அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கு சந்திக்க இருப்பவர் வந்து ஆஹ் தமிழ்நெட் ஆசிரியர், உங்கள் எல்லோருக்கும் தெரிஞ்சது ஜெயச்சந்திரன் அவர்கள். நோர்வேல இருந்து பிரான்ஸ் தலைநகர் பாரிசுக்கு வந்த போது அவருடைய ஒரு சந்திப்பை ஒன்றை இன்றைய கால சூழ்நிலை, தாயத்தோட அரசியல் நிலப்பாடுகள் சார்ந்து அவரோட பேசியிருக்கின்றோம். வணக்கம்.
வணக்கம் கஜன்.
ஆஹ் ஜெயச்சந்திரன் அவர்களே. ஆஹ் இன்றைய சூழ்நிலையில வந்து தாயத்துல வந்து கடுமையான ஒரு, அதாவது அரசு மாற்றம், ஆனால் அது ஏமாற்றமாகத்தான் இன்றைக்கு ஜேவிபி ஆட்சி போய்கொண்டிருக்குது. அதிகாலையில மக்கள் விடியொழும்பி போனா முந்திர காலங்கள்ல எங்கே ஆமி நிற்பான், எங்க துப்பாக்கி சூடுன்னு இருக்கும். ஆனா இன்றைக்கு அது கொஞ்சம் தணிந்து வேற வடிவில வந்து விடிய ஒழும்புனா என்ற வீட்டுக்கு கீழே வீட்டு வாசல்லையோ கேட்டுக்குள்ளேயோ புத்த கோயில் முளைச்சிருக்குமோன்ற ஏக்கத்தோட போய் விடிய பார்க்கிறது. ஏனென்றால் அல்லது ஆலயம் செல்றவர்கள் ஆலயத்துக்கு செல்லும் போது இன்றைக்கு பிள்ளையார் கோயில்ல புத்த சிலை இருக்குமோ, ஐயன் கோயில்ல இருக்குமோ, அம்மன் கோயில்ல இருக்குமோன்ற ஏக்கத்தோட போகுது. இந்த நிலப்பாடு வந்து இந்த ஜேபி அரசு வந்த பின்பும் இன்னும் கூடுதலாக இன்றைக்கு தொடங்கி இருக்கு. கூறுங்கள் இந்த ஜேபி இந்த இந்த ஆட்சி முறைகள், ஏன்னா ஜேபி வந்து மாற்றம் பெறும் என்று பல வெளிநாட்டுல உள்ளவர்களும் அது சார்ந்து அறிவு சார்ந்தவர்கள் கூட அதை பற்றி பேசுகிறார்கள், தாயத்துல கூட பேசுகிறார்கள். ஆனால் எங்களை பொறுத்தளவுல இருந்த ஆட்சியை விட வந்த ஆட்சி மோசமாக இருக்கின்றது எங்களுக்கு அப்படி பகிரங்கமாக தெரிகின்றது. கூறுங்கள்.
ஈழத்தமிழர்களை பொறுத்தவரையில எப்பவுமே இலங்கை ஒற்றையாட்சி அரசுக்குள்ள இருக்கிற ஒரு ஆட்சியை விட, இருந்த ஒரு ஆட்சியை விட அடுத்த வார ஆட்சி மிக மோசமானதாகத்தான் தொடர்ச்சியாகவே வந்து கொண்டிருந்தது. அதுக்கு இந்த ஜேவிபியும் ஒரு விதிவிலக்கு இல்லை. ஜேவிபியினுடைய பழைய காலத்திலே நாங்கள் பார்த்திருக்கிறோம், எங்களுடைய சுயநிர்ணய உரிமையை அங்கீகரிக்காமல் எங்களுடைய போராட்டத்துக்கு எதிரான நடவடிக்கைகள்ல தான் அவர்கள் எப்போதும் ஈடுபட்டு வந்திருக்கிறார்கள். அதுல மாற்றம் இருக்க போறதில்லை. மேல் மேலோட்டமாக ஒரு பூச்சு மாதிரி, அதாவது ஒரு இனவாதம் இல்லாத தன்மை இருக்கிற மாதிரியும் ஒரு முற்போக்குத்தன்மை மாதிரியும் அந்த பூச்சி எல்லாம் போட்டு காட்டிக் கொள்வார்கள். ஆனால் ஒரு சர்வதேச பார்வையிலே நாங்கள் உலகளாவிய நடக்கிற விஷயங்களை ஒப்பு நோக்குகிற பொழுது இந்த இவரை அனுர குமார திசாநாயக்கவை நான் வந்து இன்னொருவரோடு ஒப்பிட்டு பார்த்து உங்களுக்கு சொன்னால் இலகுவாக இருக்கும் என்று நினைக்கிறேன்.
அனுரகுமார திசாநாயக்க
அவர் வந்து புர்கினா பாசோ என்ற ஒரு பிரெஞ்சு கொலோனி ஆப்பிரிக்காவில் இருக்குது. அது ஒரு பிரெஞ்சு நாட்டினுடைய ஒரு கொலோனியா முந்தி இருந்தது, இப்ப தனி நாடாக அது வந்து இருக்கிறது.
பிரெஞ்சு நாட்டின் கொலனி,
அப்படி சுதந்திரமான நாடாக இருக்கிற பொழுதும் இந்த பிரெஞ்சு நாடு வந்து அதை சுரண்டி கொண்டிருந்திருக்கு. அந்த சுரண்டலுக்கு எதிராக ஒரு இப்ராஹிம் திராவோரே என்ற ஒரு ஒரு தலைவன் ஒரு இராணுவ புரட்சியூடாக வந்து இராணுவ ஆட்சியூடாக வந்து முப்பத்தேழு வயது, உலகத்திலேயே இன்றைக்கு மிக வயது குறைந்த ஒரு ஆட்சி தலைவராக இருக்கிறார். அவர் முப்பத்தேழு வயது. அவர் இந்த ஏகாதிபத்தியத்துக்கு எதிரான ஒரு போராட்டத்தை நடத்துகிறார்.
அதாவது தேசிய தலைவருக்கு பிறகு வயது குறைஞ்சவர் இவராக இருக்கலாம்.
அப்படி இருக்கலாம். முப்பத்தேழு வயதிலேயே அவருடைய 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 அவர் நடத்துகின்ற வேலை திட்டங்களை நீங்கள் கூர்ந்து அவதானித்தால், அந்த நாட்டை எப்படி அவர் கட்டமைத்து வருகிறார் என்றதை பார்த்தால், அவர் ஒரு ஆப்பிரிக்க கண்டத்தினுடைய சேகுவேரா என்று சொல்லப்படுகின்ற அளவுக்கு இன்றைக்கு உலகத்தில் இருக்கின்ற கருப்பின மக்கள் அவரை போற்றுகிறார்கள். அவரை பாதுகாப்பதற்காக அந்த நாட்டு மக்கள் தெரு தெருவாக விழிப்பு குழுக்கள் என்று எங்களுடைய நடைமுறை தமிழ் அரசில் இருந்தது போல விழிப்பு குழுக்கள் எல்லாம் நடத்தி அந்த நாட்டை பாதுகா தலைவனை பாதுகாக்க நிற்கிறார்கள்.
இல்ல. ம்.
அவரோடு இந்த அனுரவை நீங்கள் ஒப்பிட்டு பார்த்தால் அவர்கள் இந்த சேகுவேரா புரட்சி என்றெல்லாம் சொல்லி கொண்டு வந்தவர்கள் இந்த ஜேவிபி.
ம்.
இன்றைக்கு அவர்களை அது ஒரு கேலி கூத்தாக தெரிகிறது சர்வதேச அரசியலில் பார்க்கிற பொழுது. ஏனென்றால் இவர்கள் ஒரு பொம்மை அரசாக இந்த இந்திய ஏகாதிபத்திய தன்மையோட இந்தியா செயல்படுகிறது. அந்த இந்தியாவினுடைய தலைவர் ஒரு பௌத்த துறவியினுடைய காலிலே போய் மண்டியிடுகின்ற வைக்கிற அளவுக்கு அந்த இந்தியாவோடு சேர்ந்து அவர்கள் ஒரு பேரினவாத தன்மையோட செயற்படுகிறதை நீங்க பார்க்கக்கூடியதா இருக்கு. ஒரு செல்ல பிள்ளைகளாக இந்திய இலங்கை இராணுவ ஒப்பந்தம் என்று ஏற்பட்டிருக்கிறது. இந்த இராணுவ ஒப்பந்தத்தை இந்த உள்ளடக்கத்தை பார்த்தீர்கள் என்றால் இலங்கையினுடைய உள்விவகாரங்களில் இந்தியா தலையிடாது என்றெல்லாம் அந்த ஒப்பந்தத்திலே போட்டு, அதாவது எங்களுடைய தேசிய பிரச்சனை, ஈழத்தமிழருடைய தேசிய பிரச்சனையை கூட இந்தியா இது தலையிடும் செய்யாதுன்ற மாதிரியான வாக்குறுதிகளோடு இந்த ஒப்பந்தம் மேற்கொள்ளப்படுகிறது.
ம்.
இந்த தன்மைகளை எல்லாம் பார்க்கிற பொழுது அனுரவை நாங்கள் ஒப்பிட்டு பார்க்க வேண்டியது இந்த இப்ராஹிம் திராவோரையோடு பார்க்கின்ற பொழுதே எவ்வளவு கே ஒரு ஒரு கேலிக்கிடமான ஒரு நாட்டினுடைய தலைவராக இருக்கிறார் என்று தெரிய வருகிறது.
ம்.
இந்த இந்திய இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையில் ஏற்பட்டிருக்கிற அந்த இணக்கம் இது வந்து ஒரு பௌத்த துறவியை திருப்தி பௌத்த பேரினவாதத்தையும் திருப்திப்படுத்துவதாக தான் அது ஏற்பட்டிருக்கிறது.
ம். இப்போ இப்போ நீங்கள் அதில் குறிப்பிட்டீங்களா வந்து இப்போ ஆப்பிரிக்காவில் உள்ள ஒரு இளைய தலைவர் இருக்கிறார், அவரை இவரை ஒப்படைக்கல என்னத்தை வச்சு கொண்டு ஒப்படைங்க ரெண்டு பேரையும்?
அதாவது ஒரு ஒரு ஏகாதிபத்தியங்களை எதிர்க்கின்ற ஒரு சுய மக்களுடைய சுயத்தை சுய அரசியலை கட்டி எழுப்புகின்றவர்களாகத்தான் தங்களை ஜேவிபியினர் சொல்லிக் கொள்ளுகிறார்.
ஆரம்பத்தில் சொல்லிக் கொண்டிருந்தவர்.
ஆரம்பத்திலே சொன்னார். பிறகு அப்படி அந்த இலங்கை தேர்தல் காலத்திலே அப்படிதான் எல்லாம் தங்களுடைய இந்த இந்த உதாரணமா சொன்னீங்க என்றால் இந்த ஐஎம்எஃப் உலக வங்கி போன்ற அந்த உலக
ம்.
நிறுவனங்கள்.
ஏகாதிபத்தியங்களுடைய பிடிக்குள்ள இருக்கிற நிறுவனங்களுக்குள்ளதான் அதுகளுக்கு எதிரான ஒரு அரசியலை தாங்கள் கட்டுவோம் என்ற மாதிரி மக்கள் மத்தியிலே ஒரு ஒரு முன்னெடுப்பை செய்திருந்தார்கள்.
ம்.
ஆனால் அது எவ்வளவு போலித்தனமானது. இன்றைக்கு அவர்களுடைய ஏஜென்ட்டுகளாக, அவர்களுடைய புரோக்சியாக, அவர்களுடைய ஒரு தரகு முதலாளியாகத்தான் இன்றைக்கு அவர் அவர்கள் இருக்கிறார்கள் என்றது பகிரங்கமாக தெரிகிறது. ஆனால் இவர்களோடு ஒப்புகிற பொழுது இப்ராஹிம் திராவுரே போன்றவர்கள் செய்கின்ற ஒரு அரசியலானது ஏகாதிபத்திய எதிர்ப்பு அரசியலாக இன்றைக்கு பிரெஞ்சு நாட்டினுடைய அவ்வளவு இராணுவத்தையும் வெளியேற்றி விட்டார்கள்.
ம்ஹும்.
வெளியேற்றினால் பிரெஞ்சுக்காரர்கள் என்ன சொன்னார்கள் என்றால், அதாவது தங்க அவர்கள் இந்த தங்கத்தை சுரண்டி கொண்டிருந்தார்கள் அந்த நாட்டினுடைய. அது ஒரு மிகவும் வறுமையான ஒரு நாடு.
ம்ஹும்.
அந்த நாட்டினுடைய தங்கத்தை இவர்கள் சுரண்டி கொண்டிருந்தால் அந்த சுரண்டி கொண்டிருந்த தங்கத்தை எல்லாம் இவர்கள் நிறுத்திவிட்டு அந்த வேறு முறையில அதை கொண்டு வந்து இன்றைக்கு அந்த அந்த நாட்டினுடைய அபிவிருத்திக்காக அதை பயன்படுத்துகிறார்கள்.
ம். அபிவிருத்திக்காக.
தெருக்களை போடுகிறார்கள்.
ம்ஹும்.
தெருக்களை கூட வேறொரு வல்லாதிக்கம் வந்து போடுகிறேன், சீனாவோ அல்லது ரஷ்யாவோ வேறொரு வல்லாதிக்கம் வந்து போடு போட்டு தருகிறேன் என்று சொன்னால் கூட அவர் சொல்றார், இயந்திரங்களை தாருங்கள், நாங்கள் எங்களுடைய மக்களை பயிற்றுவித்து அவர்களை வைத்து அந்த தெருக்களை போடுகிறோம்.
கிட்டத்தட்ட எங்கட தேசிய தலைவர் கூட விடுதலை போராட்டத்துல வந்து போராடிய போராளிகளுக்குள்ள ஒவ்வொரு தொழில்நுட்பம் சார்ந்து வெளிநாடுகளுக்கு படிக்க அனுப்பியிருக்கிறார். அந்த பாணியில இவரும் போய் கொண்டிருக்கிறார் இந்த ஆப்பிரிக்கா தலைவரும்.
ஆஹ் நீங்க சரியாக சொன்னீர்கள்.
ஓ.
அதாவது இப்ப சோவியத், அதாவது ரஷ்யாவிலே அண்மையிலே அவர்கள் அந்த இரண்டாம் உலகப் போருடைய வெற்றி நாளை நினைவு கூர்ந்த பொழுது அந்த நாட்டுக்கு பல நாடுகளுடைய தலைவர் போயிருந்தால் பல ஐரோப்பிய நாடுகளுடைய தலைவர்கள் அதை புறக்கணித்தார்.
ம். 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 ம்.
ஆஹ் அப்படி புறக்கணிக்கிற பொழுது இந்த ஆப்பிரிக்க நாட்டில இருந்து இந்த திரௌரே போன்றவர்கள் அங்கு போயிருந்தார்கள்.
ம்.
இந்த திரௌரே போகின்ற பொழுது அவரை பாதுகாப்பாக கொண்டு செல்வதற்கு ரஷ்யா வந்து ஒரு போர் விமானத்தை அனுப்புகின்ற அளவுக்கு இன்றைக்கு ரஷ்யா அவரோடு இருந்தது. அது மட்டுமல்ல, அவர் இராணுவ சீருடையில தான் ரஷ்யாவுக்கும் வந்து அந்த நிகழ்விலையும் கலந்து கொள்கிறார்.
அது கைத்துப்பாக்கியோட போனவர் என்ற மாதிரி செய்திகள் வந்தது.
கை துப்பாக்கியோட கூட அவர் அந்த விமானத்திலிருந்து இறங்குவதை படங்களில் பார்க்க முடியாது. இதையெல்லாம் பார்த்த கருப்பின மக்கள் அவர் செய்கின்ற வேலை திட்டங்களை பார்த்து எவ்வளவோ அவரை வந்து ஆப்பிரிக்காவின் சேகுவரா என்று போற்றுகின்ற அளவுக்கு இன்றைக்கு நிலைமை வந்திருக்கிறது.
ம். ம். ஆனா அதுல ஒரு விடயத்தை அவர் சொல்றார் நினைக்கிறேன், எத்தனை நாடோட நான் பேசினாலும் என்னுடைய ஆயுதம் தான் எனக்கு பாதுகாப்பு.
ஆமா ஆமா அது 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 அதிலும் மிக நுட்பமான விடயம் என்னவென்றால், இந்த இந்த புர்கினா பாசோவை பார்க்கிற பொழுது அந்த நாட்டிலே வந்து இராணுவத்தை சுயமாக வைத்திருக்காமல் இராணுவத்துக்குரிய ஆயுதங்களை அவர்கள் பெற்றுக்கொள்ள முடியாத மாதிரி அடக் ஒரு ஒரு மறைமுகமான அடக்குமுறை என்று அவர்கள் வைத்துக் கொண்டிருந்தார் இந்த பிரான்ஸ், அமெரிக்கா போன்ற நாடுகள்.
அதை அதை அவர் மறைமுகமாக சொல்றார் அவர். ம்.
அப்போ அவர் வந்து ஆயுதங்களை கேட்ட பொழுது இவர்கள் ஆயுதங்களை கொடுக்கவில்லை.
ம்.
ஆயுதங்களை அவரே உற்பத்தி செய்ய தொடங்கிவிட்டார்.
அந்த அளவுக்கு
அந்த அளவுக்கு அந்த நாட்டை அவர் அவர் சுயமாக கட்டியெழுப்புகின்ற ஒரு வேலையை அவர் செய்கிறார். அது மட்டுமல்ல, இங்க ரஷ்யாவுக்கு வந்த பொழுது கூட புத்தினோடு அவர் சந்தித்த அந்த சந்திப்பு, ரஷ்ய தலைவர் புத்தினோடு சந்திக்கிற சந்திப்பிலே ரஷ்ய தலைவர் கேட்கிறார், உங்களுக்கு என்ன உதவி தேவை என்று. அதுக்கு அவர் சொல்லுகிறார், எங்களுக்கு உதவிகள் தருவதை விட அறிவை தருவதற்கான எங்களுடைய மான எங்களுடைய துறைசார் நிபுணர்களை உருவாக்குவதற்கு விரும்புகிறோம்.
ம். கல்வி சார்ந்து.
அவர்களை நாங்கள் உங்களுடைய நாடு எவ்வளவு முன்னேறி இருக்கிறது, நாங்கள் உங்களுடைய நாட்டிலே வந்து உங்களுடைய படிக்கிறதற்கான ஒழுங்குகளை தாருங்கள் என்று. அப்படி அந்த சுயமாக சிந்திக்கின்ற, சுயமாக ஒரு ஏகாதிபத்திய எதிர்ப்பு அரசியலை கொண்டு போகின்ற, தன்னுடைய நாட்டை கட்டுகின்ற ஒரு தேசிய எழுச்சியை அந்த நாட்டிலே பார்க்கக்கூடியதா இருக்கிறது. இதிலும் குறிப்பாக அந்த இந்த ஆப்பிரிக்காவிலே இருக்கக்கூடிய ஒரு மக்கள், நைஜீரியாவிலே இருக்கக்கூடிய ஒரு மக்கள், இபோ இன மக்கள் போராடிய ஒரு போராட்டம், தேசிய தலைவர் தன்னுடைய போராட்டத்தை ஆரம்பிக்கின்ற அந்த காலகட்டத்துக்கு முன்னதாக, சிறு சில ஆண்டுகளுக்கு முன்னதாக அந்த போராட்டம் ஒரு பெரிய அழி அழிவிலே முறியடிக்கப்பட்டது.
ம். ம்.
இபு மக்களுடைய போராட்டம்.
ம்.
அந்த போராட்டத்தினுடைய போக்குகள், அவர்களும் விடுதலை புலிகளைப் போல பெரிய படை கட்டி வைத்திருந்தார்கள். இராணுவ ரீதியாக ஒரு ஒரு வலுவான ஒரு போராட்டத்தை முன்னெடுத்திருந்தார்கள்.
ம்.
இருந்த பொழுதும் பல நாடுகளுடைய உதவியோடு அந்த போராட்டம் முடக்கப்பட்டு அழிக்கப்பட்டு பட்டினி சாவினாக்குள்ள கொண்டு கொண்டு போகப்பட்டு ஆயுதங்களை கொண்டே கையளித்து விட்டு சரணாகதி அடைகின்ற நிலைக்கு அந்த போராட்டம் அளிக்கப்பட்டது.
ம்.
அவற்றையெல்லாம் படித்துத்தான், இப்படியான போராட்டங்களை எல்லாம் படித்துத்தான் இந்த தமிழீழ தேசிய விடுதலை போராட்டமும் முன்னெடுக்கப்பட்டது.
கண்டிப்பாக.
இன்று பார்க்கிற பொழுது அந்த எழுச்சியை நாங்கள் மீண்டும் ஆப்பிரிக்காவிலே சில நாடுகளை பார்க்கக்கூடியதா இருக்கிறது. இந்த இப்ராஹிம் திராவுரேனுடைய முன்னோடியாக இன்னொருவர் இருந்திருக்கிறார். ஏற்கனவே அவரை கொன்று விட்டார்கள்.
ம்.
இந்த இப்ராஹிம் திராவுரையை வந்து கொல்வதற்கு பல முயற்சிகள் எடுக்கின்றார்கள். இப்பொழுது அமெரிக்காவுடைய படையும் பிரெஞ்சு பிரெஞ்சு படையும் வந்து அந்த அப்படியான இராணுவ நடவடிக்கைகளை முன்னெடுக்கிற பொழுது அவர்கள் அந்த கடும்போக்கு இஸ்லாமிய பயங்கரவாத பயங்கரவாதிகளையும் அதுக்கு பயன்படுத்துகிறார்கள்.
ம். ம்.
அப்ப அவற்றையெல்லாம் மீறி இன்றைக்கு அவர் அந்த ஒரு போராட்டத்தை நடத்துவதை உலகம் முழுவதும் இருக்கிற கருப்பின மக்களை ஒரு நம்பிக்கையாக பார்க்கிற சூழல் உருவாகியிருக்கிறது.
ம்.
இவர்களோடு இலங்கையில் இருக்கின்ற இந்த தரகு முதலாளித்துவ ஒரு சக்தியாக இருக்கக்கூடிய இந்த ஜேவிபியினுடைய தலைமையை பார்க்கின்ற பொழுது சிரிப்புக்கிடமாக இருக்கிறது.
ம். இல்ல, ஜேபி வந்து முந்தைய ஒரு தன்னுடைய உரிமைக்காக ஒரு போராளியாக வாழ்ந்தவர். இன்றைக்கு அவர் அரசியல் கட்சியாக வந்து அரசியல்ல இனி இல்லைன்னு சாக்கடை நிலைமைக்கு வந்திருக்கணும். ஏன்னா நான் சாக்கடை என்றால் அரசு நாடாளுமன்ற தேர்தலில் கூட பார்த்தீங்களா என்றால் பலாலியில் ஒரு வீதியை திறந்து போட்டு அதை பெருசாக போக்கஸ் பண்ணிச்சுன்னா, ஆனால் அதை பார்த்து இந்த ஜேவிபிக்குரிய சொம்பு தூக்குறன்னு சொல்லுவாங்க, அதை வந்து சில்லறத்தனமாக அவர்களெல்லாம் ரோட்டை திறந்து விட்டால் அதை செய்து விட்டார் என்று சொன்ன வேண்டாம், ஒரு ஏமாற்று வேறு.
நாடாளுமன்றத்தில்
அதுக்கு பிறகு எந்த ரோட்டும் திறக்கவில்லை, எந்த வீதியும் திறக்கவில்லை. அப்படி இரண்டு ஒன்று இருக்குது. இந்த கடந்த வேண்ட ஒரு சுதந்திர கூட வந்து கஞ்சா கடத்தினவனையும் கள்ளச்சாராயம் காய்ச்சினவனையும் தான் விடுதலை செய்கிறார். ஆனால் எங்களோட ஈழ விடுதலை போராட்டத்துல வந்து சந்தை நகர்ல பிடிக்கப்பட்ட அரசியல் கைதிகளை யாரையுமே விடையில்லை, எந்த மாற்றமும் அங்க நடக்க இல்லை. இதை வச்சுக்கொண்டு இப்ப வந்து என்னதுக்கு அவர் இறங்கி இருக்கிறார், அந்த ஆயிரம் ஆயிரம் புத்த விகாரம் இருக்குல்லோ அதை வந்து இப்ப எங்கட தமிழ் மக்கள் இந்த வீட்டு கேட்டுகளுக்குள்ளேயும் சைவ ஆலயங்களுக்கும் இந்து ஆலயங்களுக்கும் உண்டான புத்த விகாரையை கட்டவழி கெடுக்கணும். ஆனா இன்று வரையும் எங்கட மக்கள் போராடி கொண்டிருக்கணும், புத்த விகாரைக்கு எதிராக போராடுவோம். ஏனென்றால் ஒரு புத்த விகார உள்ளுக்கு வருதென்றால் அடுத்த சிங்கள குடியேற்றம் அல்ல, அந்த இடத்துல நாங்கள் புத்தர் வாழ்ந்தவர் பௌத்த நாடாக மாற்றுவதற்குரிய வேலை நடந்து கொண்டிருக்கு. ஆனா போராடியும் எங்களால வந்து அதை அவையை வந்து அதை எடுத்துக்கொண்டு போக முடியவில்லை. இனி அடுத்த கட்டம் நான் என்ன செய்யலாம்? ஐநாவோட பேசி ஐநாவும் எதுவுமே செய்ய போவதில்லை, என்ன செய்யலை, பதினாறு வருடம் ஆச்சு, சர்வதேசம் எதுவும் செய்யலை. இங்க பார்க்க போனா மோடியும் போய் ஆஹ் பிக்குவல்ட காலெல்லாம் விழுந்து கும்பிடுற, அவர் ரொம்ப விழுந்து கும்பிடுற. அப்படின்னா இந்த புத்த விகாரைகளை நாங்கள் தடுத்த முந்தியோர் காலங்கள், அதாவது எண்பது எண்பத்தி ரெண்டு எண்பத்தி மூன்று காலங்கள்ல இதே கூத்து ஆடினவர். அந்த நேரம் இந்த போராளிகள் தொடங்கின காலத்துல வந்து பதிலடி கொடுத்ததால இந்த புத்துவள இந்த பிக்குமாரெல்லாம் ஓடினவ, தப்பி ஓடினவ. இந்த திரும்ப அந்த புத்து பிக்குகள் எல்லாம் வந்து கொண்டிருக்கிற இவர்களுக்கு இனி நாங்கள் என்ன செய்யலாம்? பதினாறு ஆண்டு காலம் முடிஞ்சது, உலகம் எங்களை பார்க்கிற அளவுக்கு இல்லை, எங்களுக்குரிய நீதியை தர்ற அளவு இல்லை. இது இனி வரப்போகுது, ஒவ்வொரு புத்த விகாரையா வரப்போகுது. நான் இப்ப புத்த விகாரைக்கு எதிராக சண்டையை பிடிச்சுக்கொண்டு என்ன செய்யலாம் இதை நிறுத்துறதுக்கு?
நீங்கள் அந்த ஐநா விடயத்தை சுட்டி காட்டியிருந்தீர்கள்.
ம்
அதாவது நாங்கள் ஒரு ஒரு மிகவும் துன்பத்துக்கு ஆளாக்கப்பட்டோம், இன்னலுக்கு ஆளாக்கப்பட்டோம், எங்களுக்கு இந்த சர்வதேசம் நீதி தர வேண்டும் என்று பிச்சை கேட்பது போல கேட்டு ஒரு உரிமைகளை பெற்றுவிட முடியாது. இதுதான் தேசிய தலைவர் வைத்திருந்த கொள்கையும் கூட.
ம் ம்
ஆகவே இந்த சந்தர்ப்பத்திலேயும் ஒரு வீரத்தோடு செயற்படுவது என்பது, ஒரு போராட்டம் என்பது தனி ஆயுத போராட்டம் தான் என்று நான் சொல்லவில்லை.
ம்
அதுக்கு பல வழிமுறைகள் இருக்கிறது, பல உத்திகள் ஊடாக அந்த போராட்டத்தை நாங்கள் முன்னெடுக்கலாம்.
ம் ம்
இன்றைக்கு நாங்கள் ஏற்கனவே பார்த்ததை போல இப்ராஹிம் திராவோரே கூட ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கின்றார்.
ம்
அவர் எப்படி நாங்கள் பா பார்க்கக்கூடியதாக இருக்கிறது, ஒரு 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 தோமாஸ் என்கின்ற முந்தியிருந்த ஒரு தலைவருடைய ஒரு எழுச்சியாக மீள் வருகையாக பார்க்கிறார்கள்.
ம்
லிபிய தலைவர் கேர்னல் கடாவி வைத்திருந்த கனவை இவர் நிறைவேற்ற நிறைவேற்றப் போகிறார் என்று பார்க்கிறார். இப்படியாக பார்க்கின்ற ஒரு நிலைமை உருவாகிறது. வீரத்தோடு அவர் இந்த பல நடவடிக்கைகளை முன்னெடுக்கிறார். அதே போல எங்களிடமும் இந்த வீரத்தோடு இந்த மாதிரியான ஆக்கிரமிப்புகளுக்கு எதிரான வீரத்தோடு செயற்படுகின்ற தன்மை இல்லாது போனால் நாங்கள் கணக்கெடு கணக்கில் எடுக்கப்படாத ஒரு ஒரு மக்கள் கூட்டமாக சிறுபான்மையாக மாற்றப்பட்டு விடுவோம்.
ம்
தேசியத்தின் இனமாக கூட அங்கு கணக்கெடுக்கப்படாமல் கணிக்கப்படாமல் ஒரு சிறுபான்மையாக மாற்றப்பட்டு ஸ்ரீலங்கர்களாக இறுதியில மாற்றப்படுகின்ற சூழல் தான் பௌத்த சிங்க கடைசிய பௌத்தராக அந்த பௌத்தர்களாக என்று சொல்கிறது என்று அவர்கள் அதற்கென்றே ஒரு நிலையம் ஒன்று உருவாக்கி தென்னிலங்கையிலே தமிழிலே சிங்கள பௌத்தத்தை தமிழிலே எப்படி அறிமுகப்படுத்துவது?
பௌத்தராக. ம்
தமிழிலே பௌத்தம் எப்பொழுதோ அறிமுகப்பட்டிருந்த காலமெல்லாம் இருக்கின்றது. மகாயான வடிவத்திலே வந்த பௌத்தம் என்றெல்லாம் தமிழுக்கு வரலாறு இருக்கிறது.
ம்
ஆனால் இவர்கள் கொண்டு வருகிற சிங்கள பௌத்தம் என்பது இந்த நல்லிணக்கம் என்றால் இலங்கை தீவிலே சிங்கள பௌத்தத்தின் முதன்மத்துவ முதன்மைத்துவத்தை நீங்கள் ஒத்துக்கொண்டு வாழ்வதுதான் நல்லிணக்கம் என்று அவர் புதிய வரைவிலக்கணமே போடுகிறார்கள் இந்த நல்லிணக்கத்துக்கு.
ம்
இதை இந்த யுஎன் ஐநா ஐநாவுடைய யுனெஸ்கோ போன்ற யூனிசெஃப் போன்ற பல நிறுவனங்கள் இதை ஆதரிக்கின்றன. யுனெஸ்கோவை நான் சொல்லவில்லை, யூனிசெஃப் போன்ற பல நிறுவனங்கள் இதற்கு ஆதரவு வழங்குகின்றன.
இல்ல, அதுக்கு வந்து தமிழ் மக்களின் பிரதிநிதிகளாக இருக்கிறவை அதை எதிர்க்கிறத நாங்கள் வாக்குப்பட அவை அனுப்புறோம். அவை எதிர்க்காம விட்டால் வெளிநாட்டுல இருக்கிறவன் ஆதரிப்பான். இவை அதை எதிர்த்திருந்தால் எதிர்த்து இன்றைக்கு வெளிநடப்பு செய்யணும், நான் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், பார்லிமெண்ட் விட்டு வெளியேறோம்னு சொல்ற அளவில் எங்களை தமிழ் அரசியல்வாதிகள் இல்லாத காரணத்தால வெளிநாட்டுக்காரன் வந்து நீங்க இன்னொரு விடயம் சொன்னீங்க, இன்றைக்கு ஐநாவில போய் கெஞ்சி கொண்டிருக்கிறோம்.
பாராளுமன்ற அரசியல்
அது எனக்கும் ஒரு அடியை தருது. இன்றைக்கு நான் பதிமூன்று வருடமாக ரத்தமும் சதையுமா அள்ளி போட்டு அந்த வாசல்ல இருக்கிறேன், இருந்து கொண்டு நான் நீதி கேட்கிறேன், எனக்கு இருக்கக்கூடிய முடிவை சொல்றேன். நான் என்ன ஒரு கொஞ்ச காலம் தான் கேட்க போறேன். இனி நாங்கள் இந்த உலகம் எங்களை பார்க்காத பட்சத்துல திரும்பவும் எந்த வீட்டுக்கு ஏற்றுக்குள்ள கொண்டு வந்து நீங்க எப்படி பார்க்கணும் என்ன தெரியாது, நீங்க ஒரு தமிழ்நாட்டு ஆசிரியர், அஹ் திரும்பவும் எந்த வீட்டுக்கு ஏற்றுக்குள்ள கொண்டு வந்து ஒரு புத்த விகாரை வைப்பாங்களாக இருந்த சிங்கள பிக்குகள் நான் வந்து உடைச்சரிக்கத்தான் பார்ப்பேன். இனி தமிழ் மக்கள் வந்து அந்த உடைச்சரிக்கத்தான் வேணும். ஏனென்றால் இதுல வந்து புத்தர் மதம் எல்லாம் பார்க்க முடியும். நான் என்னுடைய இனம், என்னுடைய கலாச்சாரம், என்னுடைய மத வழிபாடை மட்டும்தான் நான் செய்வேன். ஒரு மதத்தை வழிபடுறது இல்லாத என்னுடைய உரிமை, அதை யாருமே திணிக்க இயலாது, உலகத்துல யாருமே நிக்க இயலாது. அப்ப நான் அதை உடைப்பேன். ஏனென்றால் நீங்க உடைக்கிறத தவறுன்னு ஐநாவும் சொல்ல இயலாது, உலகமும் சொல்ல இயலாது. ஏனென்றால் எத்தனையோ நூற்றாண்டுகளுக்கு முதல் இருந்தது இந்தியாவில் உள்ளவங்களுக்கு தெரியும். இப்ப ராமர் கோயில் கட்டப்பட்ட பாபர் மசூதி இருந்தது, அது எத்தனையோ ஆண்டு காலமா, அதாவது வந்து இன்றைக்கு இருக்கிற மோடி பிறக்கிறதுக்கு முதலே அந்த இடத்துல பாபர் மசூதி இருந்தது.
ம் ம்
ஆனா அந்த இடத்துலதான் இவர் பிறந்தவரா, யார் இப்ப கட்டியிருக்கணும் இல்ல ஆஹ் பிறந்தது என்று சொல்லி இன்றைக்கு அந்த இடத்தை வந்து பாபர் மசூதியை இடிச்சு போட்டு இன்றைக்கு அதுல வந்து கோயிலை கட்டியிருக்கணும்.
ம் ம் ம்
அப்ப அந்த அந்த பாவ இத்தனை ஆண்டு காலம் கிடக்கப்பட்ட பாபர் மசூதியை உடைப்பதற்கு இந்தியா பாராளுமன்றத்தில் அங்கீகாரம் கிடைச்சிருக்கு, இந்தியா நீதிமன்றத்தை கிடைச்சிருக்கு, உலகத்துல கிடைச்சிருக்கு என்றால் ஏன் ராத்திரி வச்ச புத்த விகாரையை நான் இன்றைக்கு உடைக்க இயலாது?
அது புத்த விகாரை அகற்றுவதோ புத்தர் சிலையை அகற்றுவதோ விகாரைகளை கூட உடைப்பதோ அது ஒரு வீரத்தோடு செய்வதை நான் பிழை என்று சொல்ல மாட்டேன்.
உம் அதுதான் நான் சொல்றேன், வேற வழி இல்லை.
அதுதான் நீங்கள் கேட்கின்றீர்கள் கேட்கின்றீர்கள்.
நான் என்ன சொல்றது, எத்தனை நாளைக்கு நான் ஓ
அதுதான் நான் ஏற்கனவே சொல்லியிருந்த வீரத்தோடு சில செயற்பாடுகள் செய்யப்பட வேண்டும் என்று. ஆனால் என்னவென்றால் அதை அதை வந்து எப்படி எப்படியான முறையில் அதை செய்வது என்பதும், அதை எவ்வாறு இன்றைக்கு தனியே ஒரு இடத்திலே மட்டுமல்ல அந்த விகாரை, ஒரு இடத்திலே மட்டும் விகாரைக்கு எதிராக போராடி பலன் இல்லை.
ம்
தமிழீழ பிரதேசத்தினுடைய ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கிற தமிழீழ பிரதேசத்தினுடைய பல இடங்களிலே புத்த விகாரைகள் கட்டப்பட்டு புத்த கோயில்கள் அமைக்கப்பட்டு இராணுவ மயமாக்கல் ஊடாக அதை கொண்டு வரப்பட்டு அங்கு காணிகள் பிடிக்கப்பட்டு பெரிய ஒரு பண்பாட்டு இன அழிப்புக்கான ஒரு ஒரு திட்டமிட்ட நகர்வு மேற்கொள்ளப்படுகிறது.
ம்.